வள்ளியூரில் டவுன் லயன்ஸ் சங்க புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு சங்க தலைவர் ஆவுடையப்பன் இளங்கோ தலைமை வகித்தார். செயலாளர் ராஜா ஆண்டறிக்கை வாசித்தார். பொருளாளர் அஜித்குமார் வரவு செலவு கணக்கு சமர்ப்பித்தார். வஜ்ராஸ் ஜூடு வரவேற்றார். புதிய நிர்வாகிகளாக வக்கீல் குமர முருகேசன் தலைவராகவும், செயலாளராக அசன் முகைதீன், பொருளாளராக JVI Venkatesh, துணைத் தலைவராக லிங்கராஜ் ஆகியோர் பொறுப்பேற்றனர். இவர்களுக்கு முன்னாள் கவர்னர் டாக்டர் ராஜேந்திரன் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். புதிதாக சங்கத்தில் இணைந்த சுரேஷ், யோசேபு, சரவணன், ஜான் டேவிட், ஆனந்த், முத்து, ஜெயராமச்சந்திரன், அபிஷேக் ஆகியோருக்கு உறுப்பினருக்கான உறுதிமொழியுடன் முன்னாள் கவர்னர் சுதந்திர லட்சுமி சங்கத்தில் இணைத்து வைத்தார். நிகழ்ச்சியில் லயன் உறுப்பினர்கள் வெங்கடாசலம், கணேசன், சுப்பிரமணியன், முத்துகிருஷ்ணன், பாலகிருஷ்ணன், ரவிக்குமார், வள்ளியூர் வணிகர்கள் சங்க தெற்கு மாவட்ட தலைவர் சின்னத்துரை, வள்ளியூர் வியாபாரிகள் சங்க தலைவர் முருகன், பொருளாளர் ஜோவின் ஃபார்ச்சுனேட், பசுமை இயக்க தலைவர் சித்திரை, பிளட் டோனர் சிவந்த கரங்கள் தலைவர் சிதம்பரகுமார், பிரிட்டானியா கண்ணன், பசுமை கரங்கள் தலைவர் ஜான் வின்சென்ட், வள்ளியூர் லயன் சங்க தலைவர் ஸ்டாலின், வணிகர் நல சங்க தலைவர் எட்வின் ஜோஸ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் செஞ்சொற்கொண்டல் கவிஞர் விதவான் ஜெயந்தீஸ்வர சாஸ்திரி நினைவாக கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் முத்து ஆறுமுகத்திற்கு விருது வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை விஜி வேலாயுதம் தொகுத்து வழங்கினார். உறுப்பினர் கமிட்டி நிர்வாகி சுரேஷ் நன்றி கூறினார்.